அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, சக்தி மசாலா வழங்கும் மகளிருக்கான சுயசக்தி விருதுகள். சக்தி மசாலா ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்து மகளிர் சுயசக்தி விருதுன்னு விருது கொடுக்குறாங்க. இந்த அவார்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த அவார்டுக்கான எலிஜிபிலிட்டி பார்த்திங்கன்னா, வீட்டிலிருந்து தொழில் செய்கிற பெண்கள் என்ன பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து மே 15. அவார்டு ஃபங்க்ஷன் டேட் வந்து ஆகஸ்ட் 15. அவார்டு ஃபங்க்ஷன் நடக்கிற இடம் வந்து லேடி ஆண்டாள் ஸ்கூலு, சென்னை. சென்னையில் இருக்கிற லேடி ஆண்டாள் ஆடிட்டோரியத்தில் தான் இந்த அவார்டு நடக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வாங்க, சக்தி மசாலா வழங்கும் மகளிர் சுயசக்தி விருதுக்கான அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணதுன்னு பார்க்கலாம். ஒரு லிங்க் ஒன்று இருக்குது, இதை நான் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். இந்த லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க் ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இந்த அவார்ட் நேம் வந்து சக்தி மசாலா சுயசக்தி விருதுகள், அதாவது பெண்களுக்கான ஹோம் பிரணர் அவார்ட்ஸ் தர்றாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த அவார்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். சுயசக்தி விருதுகளின் முந்தைய பதிப்புகளில் நீங்கள் விருது பெற்றுள்ளீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி அவார்டு வாங்கிக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் எஸ் ஆர் நோ தரணும். அடுத்து வந்து என்ன செஷன், இப்போ வந்து 8th செஷனுக்கான அவார்டு நடக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது செஷனில் அவார்டு வாங்கியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. வாங்கியிருக்கீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் டிக் பண்ணணும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுடைய ஃபோட்டோ, அதாவது ஃபோட்டோ வந்து 1 MBக்கு கீழே இருக்கணும். அந்த ஃபோட்டோவை நீங்கள் அப்லோடு பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய விவரங்கள், நீங்கள் உங்களுக்காகவே அப்ளை பண்ணுறீங்களா இல்லை வேறு யாராச்சுக்காக அப்ளை பண்ணுறீங்களா, யாரை நான் வேறு யாராவது நான் நாமினேட் பண்ணுறீங்களாங்கிற டீட்டெயில் இங்கே தரணும். அடுத்து வந்து அவார்டு கேட்டகரி. இந்த செலெக்ஷன் கேட்டகரியில் வந்து அக்ரிகல்ச்சரலாக, ஆர்ட்டா, பியூட்டி அண்ட் வெல்னஸா, டிஜிட்டல் ஹோம் ப்ரனரா, எஜுகேஷன் லிட்ரேச்சரா, ஃபுட் பேவரேஜஸா, ஹெல்த் கேரா இப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண பிறகு பாருங்கள், உங்களுடைய நேம் சூஸ் பண்ணணும். அதாவது உங்களுடைய நேம் எழுதணும். Name, last name, date of birth, educational qualification, அடுத்து உங்களுடைய post address, city, district, state or province, country, email ID, phone number கொடுத்து என்ட்ரி பண்ணணும். அதுக்கடுத்து பாருங்கள், உங்களுடைய வணிகத்தின் தன்மை, நீங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறீங்க, அந்த ஆக்டிவிட்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே இந்த பாக்ஸில் டைப் பண்ணணும். அடுத்து பாருங்கள், டைப் ஆஃப் பிஸ்னஸ் ஸ்ட்ரக்சர், அதாவது நீங்கள் எந்த வகையான பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இண்டிவிஜுவலாக இல்லை சோல் ப்ராப்ரேட்டராக, பார்ட்னர்ஷிப்பு பிஸ்னஸாக, அந்த மாதிரி எந்த பிஸ்னஸ்ங்கிறத நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அடுத்து வந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது அவார்டு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னா அந்த அவார்ட் டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணணும். நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயிலை அடுத்து என்ட்ரு பண்ணணும். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு வருஷத்தில் உங்களுடைய வணிக வளர்ச்சி என்ன, உங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத் ஒரு வருஷத்தில் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ரீச் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் என்ட்ரு பண்ணணும். அடுத்து வந்து நம்பர் ஆஃப் கிளைண்ட்ஸ், கஸ்டமர்ஸ், உங்களுடைய பிஸ்னஸ் வந்து எவ்வளோ கஸ்டமர்ஸ்க்கு ரீச் ஆகிருக்கு, எத்தனை வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்களுடைய கவுண்ட் கொடுக்கணும்.
அடுத்து இன்கம் ஏர்ன்ட் ஆனுவலி, அதாவது ஒரு வருஷம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற பிஸ்னஸில் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிற டீட்டெயில் என்ட்ரு பண்ணணும். அடுத்து வந்து இந்த வணிகம் தொடங்க காரணம் என்ன, ரீசனுக்காக இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயில் இதில் என்ட்ரு பண்ணணும். அடுத்து பாருங்கள், how do you market your business, அதாவது உங்களுடைய வணிகத்தை எவ்வாறு சந்தைப்படுத்துகிறீர்கள், எப்படி நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க வெளியில் அப்படிங்கிறத என்ட்ரு பண்ணணும். அடுத்தது challenges you have been encountered in running the business, அதாவது நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன மாதிரியான ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரியான சவால்கள் சந்திக்கிறீங்க அப்படிங்கிறத இங்கே என்ட்ரு பண்ணணும். அடுத்து வந்து உங்களுடைய எதிர்கால திட்டம், இந்த பிஸ்னஸில் எதிர்காலத்தில் நீங்கள் என்ன மாதிரி லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு என்ட்ரு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரியான ஃப்யூச்சர் சப்போர்ட் வேணும், இந்த பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் தேவைப்படுது, ஃப்யூச்சரில் என்ன மாதிரியான லெவலுக்கு உங்கள் பிஸ்னஸை கொண்டு போவீங்க அப்படிங்கிறதும் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அடுத்து வந்து உங்களுடைய பிஸ்னஸ்க்கான வெப்சைட், நீங்கள் வெப்சைட்டு போட்டு அது மூலமாக ஏதாவது ப்ராடக்ட் சேல்ஸ் அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வெப்சைட் லிங்க் போடணும். அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸுக்கான ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் அந்த ஃபேஸ்புக் பேஜுக்கான லிங்க்கு, அடுத்து இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க், உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக இன்ஸ்டா பேஜ் இருந்தால் அந்த பேஜுக்கான லிங்க் எல்லாமே போடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் 8இல் அந்த வின் பண்ணுனா, இந்த மகளிர் சுயசக்தி விருதுக்கான சீசன் 8இல் வின் பண்ணினீங்கன்னா ஸ்டார்ட் அப் சிங்கம் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா இல்லையான்னு நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அடுத்து வந்து டெக்ளரேஷன், அதாவது மேற்கண்ட கூற்று எனது அறிவுக்கும் நம்பிக்கைக்கும் எட்டிய வரையில் உண்மை என்று இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். நீங்கள் டெக்ளரேஷன் கொடுக்கணும். அதாவது மேலே இவ்வளோ டீட்டெயில்ஸ் எல்லாமே சரியான டீட்டெயில்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். நீங்கள் சப்மிட் பண்ண உடனே உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆயிரும். இதுக்கப்புறம் குறிப்பிட்ட தேதியில் அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கான அவார்ட் டீட்டெயில்ஸ், அதாவது நீங்கள் செலக்ட் ஆனால் உங்களுக்கான அவார்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க.
இந்த அவார்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து மே 15. அதுக்குள்ளே இந்த அவார்டுக்கு அப்ளை பண்ணிடுங்க. ஆகஸ்ட் 10 வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்கும் சென்னையில். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் நன்றி.